அப்பேற்பட்டதான முமுக்ஷு என்ன பண்றாளாம்? அப்படி இருக்கக்கூடியதான முமுக்ஷுக்கள்லாம் எச்சிந்தியதே ஹிருதி நித்தியம், அப்பேற்பட்ட முமுக்ஷுக்கள் தன்னுடைய ஹிருதயத்தில் அனவரதம் எந்த திருவடியை வச்சு தியானம் பண்றாளோ அப்பேற்பட்டதான திருவடிக்கு நான் நமஸ்காரம் பண்றேன். யோகீஸ்வரால்னா முக்தி அடையணும்னு கல்பகோடி காலங்கள் எல்லாத்தையும் பசியையும் தாகத்தையும் மறந்து தூக்கத்தையும் மறந்து சுகதுக்கங்கள்லாம் தாண்டி எந்த பதத்தை தியானம் பண்றாளோ, எந்த பதத்தை அடையணும் அப்படிங்கிறதுக்காக ஹிருதயத்தில் வச்சு எந்த பதத்தை தியானம் பண்றாளோ அப்பேற்பட்டதான உன்னுடைய திருவடிக்கு நமஸ்காரம் பண்றேன் அப்படிங்கிறார் பிரம்மா. மாயையா குணமையாத்வம் சிருஜஸ்யவசிலும்பசி. ஹே பரமாத்மன்னு, மாயையை வச்சுண்டு மாய துவாரமாக நீ எல்லா சத்வரஜஸ் தமோகுணம், சத்வகுணம் ரஜோகுணம் தமோகுணம்னு மூணு குணத்தோட கூடினவளாக இருக்காள் இந்த மாய அவித்யை. அது வழியாக நீ எல்லாத்தையும் சிருஷ்டி பண்ற. மாயைதான் சிருஷ்டி பண்றது. அது வழியாக சிருஷ்டி பண்றேன்னா மாயிகம்தான் எல்லாம். மாயதான் அத்தனை வேலையும் பண்றது. சிருஷ்டி பண்றது, சிருஷ்டி பண்ணத்தை அதுக்கு ஒரு நியமனத்தை வச்சு அதை இருக்க பண்றது, அப்புறம் ஒரு காலகட்டத்தில் மறுபடியும் லயம் பிரளயத்தை உண்டு பண்ணுறது, எல்லாம் மாயையினுடைய வேலை தான் இல்லையா? அதை இங்கே சொல்றார். மாயையா குணமையாத்வம் சிருஜஸ்யவசி லும்பசி. ஒன்ல கல்பிதமான மாய, அந்த மாய வழியாக எல்லாம் நடக்கிறது. மாயையா குணமையாத்வம் சிருஜஸ்யவசி லும்பசி. மாய தானே பண்ணிடுறதா அப்படின்னா பரமாத்மா இல்லைன்னா அது நடக்காது. பரமாத்மால கல்பிதமாக இருக்கிறதுனால தான் அது சிருஷ்டி, உலகம் சிருஷ்டி ஆறதாகவும் எப்படியெல்லாம் நம்மளுக்கு தோன்றது. அப்ப விவர்த்தோபாதானம் அப்படின்னு சொல்லுவா. பரமாத்மா ஆத்மா விவர்த்தோபாதானம் உலகத்துக்கு. இந்த மாயேங்கிறது பரிணாமியுபாதானம், உலகமாக பரிணமிக்கிறது, தோற்றமளிக்கிறது மாய. அந்த உலகம் சத் சத் இருக்கு இருக்கு அப்படின்னு காட்சி கொடுக்கறதே அது எதனால? பிரம்ம அதில் எல்லாத்துலேயும் காட்சி கொடுக்கறது, அதனால தான் விவர்த்தோபாதானம் இருக்கு, சுகமாக இருக்கு, பிரகாசிக்கிறது, எல்லாம் பிரம்மம் எல்லாத்துலேயும் இருக்கு, ஊடுருவி இருக்கு, பிரம்மத்தில் தான் எல்லாம் கல்பிக்கப்பட்டிருக்கு. இப்போ விவர்த்தோபாதானம் பரமாத்மா, பரிணாமியுபாதானம் இந்த மாய. இப்போ நம் மாய வழியாக எல்லாத்தையும் நீ சிருஷ்டி பண்ற, ஸ்திதி பண்ற, காப்பாத்துற, பரிபாலனம் பண்ற, அழிக்கிற. மாயையா குணமையா த்வம் சிருஜஸ்யவசி லும்பசி ஜகத்தேன ந தே லேபஹ. தேன ஜகத், நதே லேபஹ ஆனந்தானுபவாத்மனஹ தேன நதே லேபஹ. இப்படி எல்லாம் நான் பண்றியோனோ, ஆனால் அதனோட உனக்கு எந்த சம்பந்தமுமே கிடையாது, எந்த லேபமுமே கிடையாது. வாஸ்தவமாக பார்த்தா நீ அவிகாரி, நீ ஒன்றத்தை ஏற்படுத்துகிற, சிருஷ்டி பண்ணுற, காப்பாற்றுற, அழிக்கிற அப்படிங்கிறதெல்லாம் உண்மையாக கிடையாது. எல்லாம் விவகார தசையில தான். இந்த மாயை இருக்கிற வரைக்கும் தான். மாயையே பொய். பிரம்மசாட்சாத்காரம் பிரம்மத்தை தெரிஞ்சுட்டா மாயை காணாமல் போயிடும், அழிஞ்சு போயிடும். அஜ்ஞான கல்பிதம் தான் மாயங்கிறது. மாயங்கிறது இல்லாமல் போயிடும். அப்புறம் ஒரு ஜகத்து, இன்னொரு ஜகத்து ஒன்று இருக்குது, அது சிருஷ்டிக்கப்பட்டது. ஈஸ்வரனை தாண்டி வேறான ஜகத்து ஒன்று இருக்குது, அதை பகவான் சிருஷ்டி பண்ணான், அதை காப்பாத்துறான் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கவே இருக்காது. எங்கே ஒரே ஆத்மா மட்டும்தான் காட்சி அளிக்கும். ஆத்மைவா பூத், எல்லாமே ஆத்மஸ்வரூபமாக தான் இவனுக்கு தோணும். அப்போ ஆத்மா ஒண்டிதான், இன்னொன்னுக்கு வேற வழியே இல்லை. அதனால சொல்றார், உனக்கு வாஸ்தவமாக பார்த்தா எதோட சம்பந்தமும் கிடையாது, எந்த லேபமும் உனக்கு கிடையாது. ஆனந்தானுபவாத்மனஹா, நீ எப்பேற்பட்டவன் தெரியுமா? ஆனந்தஸ்வரூபி, ஆத்மஸ்வரூபி. ஆனந்தானுபவாத்மனஹா, ஆனந்தஸ்வரூபி, ஞானஸ்வரூபி. அப்பேற்பட்டதான உனக்கு இந்த ஜகத்தோட எந்த சம்பந்தமும் கிடையாதுப்பா. ததா அசுத்தர்ண துஷ்டானாம் தானாத்தகன கர்மபிகி சுத்தாத்மதா தே யசசி சதா பக்திமதாங்கதா. உன்னுடைய விஷயத்தில், உன்னுடைய புகழில், உன்கிட்ட திருடமான பக்தி இருக்கிறவர்களுக்கு எவ்வாறு அந்தக்கரண சுத்தியானது ஏற்படுறதோ அந்த அளவுக்கு அந்தக்கரண சுத்தியானது, அந்தக்கரணம் சுத்தம் இல்லாமல் ஆனால் தானம் பண்ணுறேன், யாகம் பண்ணுறேன், வேதாத்தியனம் பண்ணுறேன், இப்படியெல்லாம் பண்ணி முயற்சி பண்ணுறானே அவனுக்கு சுத்தி ஏற்படுறது இல்லை. பக்தி இல்லாமல் பண்ணுறான் பார், அவனுக்கு எதுவும் நடக்கிறது இல்லை. உன்கிட்ட பக்தி திருடமாக பக்தி வச்சுண்டு பண்ணுறான் பாருங்கோ, அவனுக்கு தான் சித்த சுத்தியானது ஏற்படுறது அப்படிங்கிறார் பிரம்மா. ததா சுத்தர்ண துஷ்டானாம் தானாத்தியகன கர்மபிகி சுத்தாத்மதா தே யசசி சதா பக்தி மதாம் யதா. சுத்தமாக உங்கிடத்துல பக்தி வச்சுண்டு எவர்கள் சுதர்மத்தை ஆச்சரணம் பண்றாரோ அவர்களுக்கு தான் அந்தஃகரண சுத்தியானது ஏற்படுறது. அதஸ்தவாங்கிரிர்மே திருஷ்டா சித்ததோஷாபனுத்தயே சத்யோந்தரஹிருதயே நித்யம் முனிபிः சாத்வதைர்விரதः.
பிரம்மா சொல்றார், இப்ப நான் உன்னுடைய பாத கமலத்தை பார்க்கறேன். எதுக்கு தெரியுமா? நான் என்ன தெரியுமா பிரார்த்தனை பண்றேன்? திருஷ்டச்சித்ததோஷாபனுத்தையை, என்னுடைய சித்தத்தில் இருக்கக்கூடியதான அழுக்கு போகணும் அப்படிங்கிறார் பிரம்மா. என்ன அவர் கேட்கணும்? இந்த பூமாதேவியானவர் ரொம்ப கஷ்டப்படுறா, என்கிட்ட வந்து பசுமாடு ரூபத்தை எடுத்துன்னு வந்து ஓன்னு அழறா, அதனால பூபாரத்தை குறைக்கிறதுக்கு நீங்கள் அவதாரம் பண்ணுங்கன்னு தானே சொல்லணும் அவர், அப்படிதானே சொல்லணும். ஆனால் இங்கே வந்து என்ன சொல்கிறார்? அப்படிதான் சொல்ல போறார், பின்னாடி சொல்றார். ஆரம்பத்தில் சித்ததோஷாபனுத்தையே, உன்னுடைய பாதத்தை நான் பார்க்குறேன், எதுக்கு தெரியுமா? என்னுடைய சித்ததோஷம் போகணும். சித்த சுத்தி இதுதான் பரம பிரயோஜனம். அதை தான் எல்லாரும் பிரார்த்தனை பண்ணணும். சித்தத்தில் இருக்கக்கூடிய தோஷம் என்ன அப்படின்னா பாபந்தான் தோஷம். அதனால தான் நம்மளுக்கு விஷயத்தில் ஆசக்தியானது ஏற்படுறது, இது வேணும் அது வேணும்லாம் தோன்றது. இப்போ சித்ததோஷாபனுத்தையே, சித்த சுத்தி அடையணும் அப்படிங்கிறதுக்காக நான் உங்ககிட்ட பக்தி பண்ணுறேன், உன்னை நமஸ்காரம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறார். அதஸ்தவாங்கிரன்மே திருஷ்டா சித்ததோஷாபனுத்தையே சத்யா. உன்னுடைய அங்கிரிஹி பாதம் நித்தியம் அந்தரஹிருதயத்தில் ஹிருதயத்துக்கு உள்ள வச்சு சத்வகுணம் நிரம்பினதான முனீஸ்வரர்களால பூஜிக்கப்பட்டதான உன்னுடைய பாதத்தை நான் பார்க்குறேன். பிரம்மாத்யை ஸ்வார்த்த சித்தர்த்தம் அஸ்மாபிः பூர்வ சேவிதः அபரோக்ஷானுபூத்யர்த்தம் ஞானிபிர்ஹிருதி பாவிதः தவாங்கிரி பூஜா நிர்மால்ய துளசீமாலயா விபோ ஸ்பர்ததே வக்ஷசி பதம் லப்த்வாபி ஸ்ரீ சபத்னிவத் அதஸ்த்வத்பாதபக்தேஷு தவ பக்திஸ்ரீயோதிகா பக்திமேவாபிவாஞ்சந்தி த்வத்பக்தாः சாரவேதினः அதஸ்த்வத்பாதகமலே பக்திரேவ சதாஸ்து மே சம்சாராமயதப்தானாம் பேஷஜம் பக்திரேவதே. பிரம்மா முதலான எங்களால் எங்களுடைய காரியம் நடக்கணும் அப்படின்னு உன்னுடைய பாதமானது முன்னாடி சேவிக்கப்பட்டது. ஞானிகள்லாம் எதுக்காக சேவிக்கிறா உன்னுடைய பாதத்தை? அபரோக்ஷானுபூத்தியர்த்தம்.
அபரோக்ஷானுபவம் ஏற்படணும், பிரத்யக்ஷமாக ஆத்மசாட்சாத்காரம் அடையணும் அப்படிங்கிறதுக்காக உன்னுடைய பாதத்தை சேவிக்கிறா. நித்தியசுத்த புத்தமுக்த ஸ்வரூபமாக இருக்கக்கூடியதான சத்தியமாக முக்காலத்திலையும் அழியாம எங்கும் நிரம்பி ஒரே வஸ்துவா இருக்கக்கூடியதான அந்த ஆத்மாவை சாட்சாத்கரிக்கணும், பிரத்யக்ஷமாக அனுபவிக்கணும், அனுபவத்தில் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக உன்னை சேவை பண்றா, பக்தி பண்றா. பக்தியினுடைய பராகாஷ்ட அதுதான். அது இங்க சொல்றார், அபரோக்ஷானுபூத்தியார்த்தம் ஞானிபிர்ஹிருதி பாவிதா. அபரோக்ஷ அனுபவம் ஏற்படணும் அப்படிங்கிறதுக்காக முதல்ல சகுணஸ்வரூபத்தை ஹிருதயத்தில் வச்சு தியானம் பண்றா ஞானிகள்லாம், யோகீஸ்வராலாம். எடுத்த உடனே நிர்குண தியானம் வந்துடாது. நிதித்தியாசனம் எடுத்த உடனே பண்ணிட முடியுமா? முதல்ல சகுணஸ்வரூபத்தை பூஜை பண்ணணும், உபாசனை பண்ணணும், அப்புறம் அதை ஹிருதயத்தில் வச்சு தியானம் பண்ணணும். ஸ்தோத்திர கோட்டி சம பூஜா அப்படிங்கிற பூஜா கோட்டி சமோலய தியானம், தியான கோட்டி சமோலய. அப்படி தியானம் பண்ணி லயத்துக்கு போகணும். முதல்ல சகுணஸ்வரூபத்தை தியானம் பண்ணணும், அப்புறம் அது மெதுவா மெதுவா கொண்டு நிர்குண ரூபத்தில் கொண்டு விடும். அபரோக்ஷானுபூதியை அடையணுங்கிறதுக்காக ஞானிகள்லாம் எந்த உன்னுடைய பாதத்தை ஹிருதயத்தில் வச்சு தியானம் பண்ணுறாளோ அப்பேற்பட்டதான உன்னுடைய பாதத்துக்கு நமஸ்காரம் பண்ணுறேன், அப்பேற்பட்டது உன்னுடைய பாதம். தவா அங்கிரி பூஜா நிர்மால்ய துளசி மாலயா விபோ ஸ்பர்ததே வக்ஷசி பதம் லப்த்வாபி ஸ்ரீ சபத்னிவத். தவாங்கிரி பூஜா நிர்மால்ய துளசி மாலயா விபோ. ஹே விபோ நாராயணா, உன்னுடைய பாதத்தில் அர்ச்சனம் பண்ணப்பட்டதான துளசி அத ஸ்பர்ததே வக்ஷசி பதம் லப்த்வாபி ஸ்ரீ சபத்னிவத் தவாங்கிரிபாஜா நிர்மால்ய துளசி மாலயா விபோ. அந்த துளசியை மாலையா பண்ணியிருக்கா, அதோட போட்டி போடுறாளாம் அந்த துளசியோட. உன்னுடைய பாதத்தில் அர்ச்சனம் பண்ணப்பட்டதான துளசி, அதை துளசி மாலை அதோட போட்டி போடுறான்னார். யாரா போட்டி போடுறான்னா மகாலட்சுமி. மகாலட்சுமி துளசியோட போட்டி போடுறாளாம். எப்பேற்பட்ட மகாலட்சுமின்னார், வக்ஷசி பதம் லப்த்வாபி.
அவ இருக்கிற இடம் எது தெரியுமா? உன்னுடைய ஹிருதயம், வக்ஷஸ்தலம். உன்னோட வக்ஷஸ்தலமே அவருக்கு கிடைச்சிருக்கு. உன்னோட வக்ஷஸ்தலமே அவளுக்கு கிடைச்சாலும் அவ என்ன பண்றா தெரியுமா? சக்களத்தி மாதிரி சபத்னிவது, தன்னுடைய சக்களத்தையோடு எப்படி உன்னூத்தி போட்டி போடுவாளோ அது மாதிரி உன்னுடைய பாதத்தில் அர்ச்சனம் பண்ணப்பட்டதான அந்த துளசி மாலையோட போட்டி போடுறாப்பா. ஏன் அப்படின்னா உன்னுடைய பாதத்தினுடைய மகிமை அவ்வளவு இருக்கு அப்படிங்கிறார். அதஸ்த்வத்பாத பக்தேஷு தவ பக்தி ஸ்ரீயோதிகா பக்திமேவாபிவாஞ்சந்தி த்வத்பக்தாக சாரவேதினஹ. அஷ்டைஸ்வரியத்தை விட உன்னுடைய பாத பக்தியை தான் பெருசு அப்படின்னு நினைக்கிறா. யாருன்னார்? சாரவேதினஹா. இதுதான் சாரம் அப்படிங்கிறத யாரு தெரிஞ்சுன்னு இருக்கானோ அவன் பக்தியை தான் பெருசுன்னு நினைக்கிறான். அதுதான் முக்திக்கு மார்க்கம்னு நினைக்கிறான். பக்திங்கிறது முக்திக்கு மார்க்கம். பகவத்பாதால் விவேக சூடாமணியில ஆத்மானுசந்தானமே ஸ்வஸ்வாத்மானுசந்தானமேவ பக்தி அப்படின்னு பக்திக்கு நிர்வச்சனம் சொல்ற. பக்தின்னா என்னடா அப்படின்னார், நம்ம என்ன நினைக்கிறோம்? பக்தின்னா ஈஸ்வரன் ராமன் வேற, நான் வேற, அவர் என்ன காப்பாத்தனம், அவர் ரொம்ப கருணாமூர்த்தி அப்படின்னு அந்த விஷயங்களை மறுபடியும் மறுபடியும் நினைக்கிறது, அந்த நினைப்போட நமஸ்காரம் பண்ணுறது இத்தியாதிகள் பக்தின்னு சொல்கிறோம் மூணும். இது ஆரம்ப ஸ்டேஜ் பக்தி. இந்த பக்தி வளர்ச்சி அடைஞ்சு வளர்ச்சி அடைஞ்சு வளர்ச்சி அடைஞ்சு என்ன ஆகும் அப்படின்னா ஐக்கிய சிந்தனை வரும். சிவோபூத்வா சிவமர்ச்சயேத் அப்படின்னு சொல்லுவா. பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி ஞாசங்களை பண்ணிக்கிறது. ஞாசம் பண்ணி மகன்யாசங்கள்லாம் பண்ணுறோம். எல்லாம் பண்ணி அத்தனை ஹிருதயத்தில் இருக்கக்கூடிய எல்லா அவயவத்திலையும் பகவானுடைய ஸ்வரூபத்தை அப்படி ஞாசம் பண்ணிடுறது. அப்போ இவனே பரமேஸ்வரனாக ஆகி பரமேஸ்வரனை பூஜை பண்ணுறான். அம்பாளாக ஆகி அம்பாளை பூஜை பண்ணுறது. அதனால தான் பூஜை பண்ணுறச்ச நிறைய ஆபரணங்கள்லாம் தரிச்சுக்கணும். நிறைய ஆபரணங்கள் தரிச்சுண்டு நல்லா வஸ்திரம் கட்டிண்டு பூஜை பண்ணுறேன், மடியாக வஸ்திரம் கட்டின்னு பூஜை பண்ணுறேன் அப்படின்னு கிழிஞ்ச வஸ்திரத்தை, அழுக்கான வஸ்திரத்தை கட்டின்னு பூஜை பண்ணக்கூடாது. மடியாக வேட்டி கட்டின்னு பூஜை பண்ணணும். அதுக்காக அழுக்கு வேட்டி, கிழிஞ்ச வேட்டி மடியா வஸ்திரம் அது நல்ல வேட்டியாக உணர்த்தி வச்சு எடுத்து கட்டிக்கணும். ஏன்னா பூஜை பண்ணுறச்ச ஞாசங்கள்லாம் முதல்ல சிவ பூஜை பண்ணுறோம் அப்படின்னா ஞாசம் பண்ணிட்டு பண்ணுவான், பஞ்சாட்சர ஜபம் பண்ணிட்டு பண்ணுவான். அப்போ முதல்ல இவன் வந்து பரமேஸ்வரனாக ஆறான், பரமேஸ்வரனாக ஆகி பரமேஸ்வரனை பூஜை பண்ணுறான். எல்லா இடத்துலையும் அம்பாளாக ஆகி அம்பாளை பூஜை பண்ணுறான். அதனால தான் சாக்தத்தில் மேல்நிலை சாக்தத்தில் சில பூஜைகள்லாம் வெத்தலை பாக்க போட்டுண்டு அதை சர்வணம் பண்ணிட்டு தான் பூஜையே பண்ணுவாள். அம்பாளாகவே அவள் ஆகிடுவா. அம்பாளாக ஆகி அம்பாளை பூஜை, நவாவரண பூஜை எல்லாம் பண்ணுறது. இப்படி அபேதம் இந்த பக்தி ஆரம்ப நிலையில இப்படி இருக்கும். அது விருத்தியாகி விருத்தியாகி அப்புறம் ஆச்சுன்னா ஆத்மானுசந்தானம். பரமேஸ்வரனை வெளியில பார்க்க மாட்டான், உள்ள பார்ப்பான். உள்ள பார்க்கறதுன்னா பரமேஸ்வரன் உள்ள தனியா இருக்கார், நான் வேற அப்படிங்கிறது கொஞ்ச காலம். அப்புறம் அதுவும் தாண்டி போச்சுன்னா பரமேஸ்வரன் மட்டும்தான் உள்ள இருக்கான். நான் இருக்கேனா இல்லையா உள்ள, நானும் இருக்கேன், நானும் இருக்கேன், பரமேஸ்வரனும் இருக்கான்னா பரமேஸ்வரன் மட்டும் எப்படி இருக்க முடியும் உள்ள? பரமேஸ்வரன் தான் நானா இருக்கான், நான் தான் பரமேஸ்வரனா இருக்கேன் அப்படிங்கிற நிலை வரும். இதுதான்டா பக்தி அப்படிங்கிறார் பகவத் பாதாள். ஸ்வஸ்வாத்மானுசந்தானம், அதை மட்டும் அனுசந்தானம், மறுபடியும் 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 அதையே நினச்சின்னு இருக்கிறது பாருங்கோ, இதுதான் உயர்வான பக்தி. இது இப்படி பக்தி வந்து இதுதான் ஞானத்துக்கு துவாரம். படிப்படி படிப்படிப்படியா இப்படி வரும் அப்படின்னு சொல்றா. அதான் இங்க சொல்றார் பிரம்மா, பக்திமே வாபிவாஞ்சந்தி பத்பக்தாக சாரவேதினஹ. பக்தியை தான்ப்பா விரும்புறா, ஐஸ்வர்யத்தை விரும்பலை, போகபோக்கியத்தை விரும்புறதில்லை. மகாலட்சுமி ஸ்ரீயை காட்டிலும் ஐஸ்வர்யத்தை காட்டிலும் பக்தியை தான் பரம ஐஸ்வர்யம்னு நினைக்கிறா. அதஸ்த்வத்பாத கமலே பக்திரேவ சதாஸ்துமே சம்சாராமய தப்தானாம் பேஷஜம் பக்திரேவதூ. இப்படி இருக்கிறதுனால ஹே நாராயணா, பிரம்மா சொல்றார், ஹே பரமாத்மன்னு, உன்னுடைய பாத கமலம், பாத தாமரையில பக்தி எனக்கு எப்பொழுதும் இருக்கட்டும். சம்சாராமய தப்தானாம் பேஷஜம் பக்தி ரேவது. ஆமயா அப்படின்னா வியாதிக்கு பேர். அதனால தான் சூரிய நமஸ்காரத்தில் கூட ஆமயா வீச்சின் வீத ஆபோ வை பேஷஜம் பேஷஜமேவாஸ்மை கரோதி சர்வமாயுரேதி அப்படின்னு ஆருணகேதுக்கு சயனத்தில் ஆமயா வீச்சின் வீத அப்படின்னு வியாதியோட கூடி இருக்கிறவன் இப்படி சயனம் பண்ணணும், இஷ்டகையெல்லாம் இப்படி அடுக்கி இப்படி பண்ணணும்னு அங்கே பிரயோகம் சொல்கிற. ஆபோ வை பேஷஜம், அப்பு தீர்த்தத்தையே இஷ்டகமாக வைக்கணும், இஷ்டகையாக வைக்கணும். இஷ்டகைன்னா கல், கல்லை தானே ஹோமகுண்டமாக அடுக்குவோம், செங்கலை வச்சு ஹோமகுண்டம் கட்டுறோம். அது மாதிரி யாகங்கள்லாம் சயனாதிகள்லாம் போனால் சுண்ணாம்பு கல்லை வச்சு பண்ணுவோம். கருட சயனம்னா சுண்ணாம்பை சுண்ணாம்பு கல்லுன்னு சொல்லுவா, சுண்ணாங்கல்ல ஏதோ சொல்லுவா. அதை வச்சு ஒவ்வொரு ஆகாரமாக அதை இஷ்டகையாக அடுக்குவா. சில இடங்களில் இங்கே அபீஷ்டகா உபததாதி அப்படின்னு வருது. அபீஷ்டகா, அப்பு அப்படின்னா தீர்த்தம், தீர்த்தத்தையே கல்லாக வைக்கணும். அங்கே தீர்த்தத்தையே இஷ்டகையாக வச்சு அதில் யாகம் பண்ணணும். அது எப்படி பண்ண முடியும்? தீர்த்தத்தை வச்சா ஓடி போயிடுமே. அது ஒரு பாத்திரத்தில் இத்தனோண்டு சொப்புல ஜலத்தை வைப்பா, மந்திரம் சொல்லி வைப்பா, அபீஷ்டகா உபததாதி அப்படின்னு இருக்காங்க. அப்படி ஆமயாவி சின் ஆபோ வை பேஷஜம் பேஷஜமேவ, அப்பு தான் பெரிய தீர்த்தம் தான் பெரிய மருந்து. பேஷஜமேவாஸ்மை கரோதி சர்வமாயுரேதி. அதனால தான் அப்சுமே ஸ்ரமஹா அப்படின்னு வருது. சிம்ஹானுவாகம்னு ஒன்று. இந்த வைஸ்வதேவம் பண்ணுறச்ச வைஸ்வதேவம் பண்ணின பிற்பாடு சிம்ஹானுவாகம்னு ஒன்று, அதை ஜபம் பண்ணுவா. அதில் வருது அப்சுமே சிரம, என்னுடைய சிரமங்கள்லாம் தீர்த்தத்தில் போயிடட்டும் அப்படின்னு அதில் வருது. அது எப்படி தீர்த்தத்தில் போகும்? நம்மளுக்கே தெரியும். நம்ம ரொம்ப சிரமமாக இருக்குது, குளிச்சோன்னா சிரமம் படும். ரொம்ப ஔஷ்ணியமாக இருக்குது, குளிச்சா போயிடும். ரொம்ப விரதம் இருக்கான், ஏகாதசியில் சுத்தோபவாசம் இருக்கான், ஆனால் ரொம்ப தாங்கலை, ரொம்ப சிரமமாக இருக்குது, உபவாசம் இருக்க முடியலன்னா போய் குளிக்கிறது. தலைக்கு குளிச்சா அடங்கிடும் கொஞ்சம் சிரமம் அடங்கும். இந்த மாதிரி ஆபோவை ஆமயாவி சின்வீத, ஆமயாவி அப்படின்னா வியாதியோட கூடினவனுக்கு பேர். ஆமயகா அப்படின்னு வியாதிக்கு பேர். இங்கே சொல்கிற சம்சாராமய தப்தானாம், இருக்கிறதுலேயே பெரிய வியாதி சம்சாரங்கிற வியாதி தான். அந்த வியாதியினால் தப்பிச்சுன்னு இருக்கக்கூடியவாளுக்கு பேஷஜம் மருந்து எது தெரியுமா? பக்தி ரேவது பக்தி ரேவதே, உன்னுடைய பக்தி தான், உன் விஷயத்தில் இருக்கக்கூடிய பக்தி தான் அவளுக்கெல்லாம் மருந்து இப்படின்னு பிரம்மஸ்துதி, பிரம்மா நாராயணனை ஸ்தோத்திரம் பண்றார். இதி ப்ருவந்தம் பிரம்மாணம் பபாஷே பகவான் ஹரிஹி கிங்கரோமீதி தம் வேதாஹ பிரத்யுவாச்சாதி ஹரிஷிதஹ. இப்படி ஸ்தோத்திரம் பண்ணி முடிச்சுட்டார் பிரம்மா. வந்த விஷயத்தை முதல்ல சொல்ல வேண்டாமோ? சொல்லலை. அத்தனை தேவதைகளையும் அழைச்சிண்டு பூமாதேவியும் அழைச்சிண்டு பிரம்மா வந்திருக்கார் வைகுண்டத்துக்கு. பார்க்கடல் தீர்த்துக்கு வந்து நாராயணனை ஸ்தோத்திரம் பண்ணுறார். ஸ்தோத்திரம் அவர் நாராயணன் ஆவிர்பாவமாகிட்டார். ஆவிர்பாவமான புருஷசூக்தத்தை சொன்னார். அப்புறம் விஷயங்கள்லாம் சொல்கிறார், ஸ்தோத்திரம் பண்ணுறார். ஸ்தோத்திரம் பண்ணுறச்ச விஷயத்தை சொல்லவே இல்லை. எனக்கு சித்த சுத்தி வரணும், நீ அப்பேற்பட்டவனாக இருக்கே, உன் பாதகமனம் அப்பேற்பட்டவனாக இருக்கே இத்தியாதிகள்லாம் சொல்லி முடிச்சுட்டார்.
உடனே பரமாத்மா என்ன பண்றார்? நன்னா நீ ஸ்தோத்திரம் பண்ணிவிட்ட, என்ன உனக்கு காரியம் நடக்கணும், இப்போ என்ன நடக்கணும் அதை கேளு அப்படிங்கிற. இதி ப்ருவந்தம் பிரம்மாணம் பபாஷே பகவான் ஹரிஹி கிங்கரோமீதி. நான் என்ன பண்ணணும்பா உனக்கு, என்னால் என்ன காரியம் நடக்கணும் உனக்கு, அதை சொல்லு. இப்படி நாராயணன் கேட்குறார். வேதாகா அப்படின்னா பிரம்மாவுக்கு பேர். ரொம்ப சந்தோஷத்தோட பதில் சொல்றார் பிரம்மா. பகவன் ராவணோ நாம பௌலஸ்தியதனயோ மகான் ராட்சசானாமதிபதி மத்தத்தவரதர்ப்பிதः த்ரிலோகீம் லோகபாலாம்ச்ச பாததே விஸ்வபாதகः மானுஷேண மிருதிஸ்தஸ்ய மயா கல்யாண கல்பிதா அதஸ்த்வம் மானுஷோ பூத்வா ஜஹி தேவ ரிபும் பிரபோ. ஹே பகவன்னு, பௌலஸ்தியர்களுடைய பையனான ராவணன் எல்லா ராட்சசர்களுக்கும் அதிபதியாக இருந்துண்டு என்னால் வரம் கொடுக்கப்பட்டவனாக இருந்துண்டு மூணு லோகத்தையும் லோகபாலர்களையும் அத்தனை பேரையும் ஹிம்சப்படுத்துகிறான். அவனுக்கு மனுஷன்னால தான் மரணம் அப்படிங்கிறது நான் கொடுத்துருக்கேன், வரம் கொடுத்துருக்கேன் அப்படின்னு. ஹே கல்யாண மங்களஸ்வரூபியே ஹே பகவானே, அதஸ்துவம் மானுஷோ பூத்வா ஜெஹிதேவ ரிபும் பிரபோ அப்படிங்கிறதுனால நீ மனுஷனாக மர்த்தியாவதாரம் பண்ணி நீ வந்து அவனை வதம் பண்ணணும் அப்படின்னு பிரம்மா பிரார்த்தனை பண்றார். ஸ்ரீ பகவானுவாச்ச கஷ்யபஸ்ய வரோ தத்தஸ்தபசா தோஷிதேன மே யாச்சிதः புத்திரபாவாய ததேத்யங்கீகிருதம் மயா சகிதானீம் தசரதோ பூத்வா திஷ்டதி பூதலே தஸ்யாஹம் புத்திரதாமேத்ய கௌசல்யாயாம் சுபே தினே சதுர்தாத்மானமேவாஹம் சிருஜாமி தரயோः பிருதக் யோகமாயாபி சீதேதி ஜனகஸ்ய கிருஹே ததா உத்பத்ஸ்யதே தயா சார்த்தம் சர்வம் சம்பாதயாம்யஹம் இத்யுக்த்வா அந்தர்ததே விஷ்ணுः பிரம்மாதேவானதாப்ரவீத். நாராயணன் கஷ்யபருக்கு ஒரு காலத்தில் அவருடைய தபஸினால சந்தோஷம் அடைந்ததான நான் வரம் கொடுத்துருக்கேன், அவருக்கு புத்திரனாக அவதாரம் பண்ணுறேன்னு வரம் கொடுத்துருக்கேன். அந்த கஷ்யபர் இப்போ தசரதனாக அவதாரம் பண்ணியிருக்கார், ஜனிச்சிருக்கார். தஸ்யாகம் புத்திரதாமேத்திய கௌசல்யாயாம் சுபேதினே, அவருக்கு கௌசல்ய இடத்துல நான் சுபமான தினத்தில் புத்திரனாக ஆவிர்பவிக்கிறேன். நான்காக என்னுடைய அம்சத்துக்கே நான்காக பிரிச்சுண்டு சுமித்ரா, கைகேயி, சுமித்ரை இவர்களிடத்திலேயும் நான் என்னுடைய அம்சங்களாகவே ஆவிர்பவிக்கிறேன். யோகமாயா பிசீதேதி.